அவ காட்டுல வந்து ஒரு கு- குரங்கு வந்து மரத்து மேலே படுத்து இருந்துச்சாம். அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணாலும் ஒரு கீழே கல் எடுத்து அவங்க அந்த குரங்கு மேலே போய் அடிச்சாளாம். அந்த குரங்கு கம்முன்னு தான் படுத்து இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து எந்த தீங்கும் பண்ணலையாம். அடுத்து அந்த அந்த காட்டு பாதுகாவலர் வந்து என்ன சொன்னாருன்னா, நீ இந்த இந்த குரங்கை வந்து நீ அடிச்சது தப்பு, நீ வந்து அந்த குரங்கு உன்னை எதுவுமே பண்ணலையே, நீ எதுக்கு அந்த குரங்கு அடிச்சுன்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சாம், நான் தெரியாத பண்ணிட்டேன்.
எங்ககிட்ட இருந்து தான் நீங்கள் ஆக்சிஜன், நிறைய வாயுக்கள் எல்லாம் நிறைய எடுக்கிறீங்க. அதனால் நாங்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை இல்லை, நாங்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டு. நாங்கள் தான் நிறைய நிறைய ஒரு பொருள் அந்த மாதிரிலாம் தயாரிக்கிறோம். அதனால் நாங்கள் தான் நல்லா நல்லா பண்ணுவோம், நாங்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அது சூரியன் என்ன சொல்றாரு, நீங்கள் ரெண்டு பேருமே சண்டை போட்டீங்கன்னா நான் நான் எதுக்கு வந்திருக்கேன், நீங்கள் அதுக்கு
ஐயோ, இங்க என்ன இவ்வளோ வெயில் அடிக்குது, என்ன பண்றது? ஆ, கடைக்கு வேஷ்டி சட்டை வாங்கிட்டு போகலாம். ஒரு வேஷ்டி சட்டை கொடுங்க. இந்தாங்க. சரி. ஏய், சில்லுன்னு இருக்கு. சரி, போட்டுட்டு தான் நம்ம போகலாம் வீட்டுக்கு. நான் சுத்திட்டு போகலாம். கமான். ஐயோ, மழை அடிக்குது, மழை வந்துடும், வீட்டுக்கு வந்துடலாம். அப்பா, என்னம்மாச்சி வீட்டுக்கு வந்துட்டேன்? அதுவாப்பா, மானம் இடிக்குது, மழை பெய்யுதுப்பா, அதனால தான்ப்பா.
நான் அப்படிதான் சொல்ல தெரியும். சத்தமா சொல்லுமா. சரி miss. Good morning miss. Good morning, good morning, good morning. எல்லாரும் கீழே உட்காருங்க. Thank you miss. உங்களை எல்லாருக்கும் மரங்கள் நட்டு வைக்க சொன்ன, நட்டு வச்சிங்களா? இல்லைங்க மிஸ், நட்டு வைக்கலைங்க மிஸ். என்ன பண்ணலாம்? எல்லாம் நாளைக்கு காலைல சொல்ல எல்லாம் மரங்கள் நடுங்கம்மா. ஓகே மிஸ், நடுறேன் மிஸ்.
ஐயோ, மிஸ் வந்துட்டாங்க, ஜாலியாக போகிறேன்.
நண்பர்கள் இருவரும் விவசாயம் செய்கிறார்கள். ராமசாமி வயல் அவர்கள் கந்தசாமி வயல். கந்தசாமி அவர்கள், "டேய் ராமசாமி, மழை வர மாதிரி இருக்குதேடா" அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கந்தசாமி சொல்றாரு, ஆமாடா மழை வருது, பொதுவா இந்த கால இந்த பருவத்தில் மழை பெய்யாதே அப்படின்னு ராமசாமி சொல்றாரு. இது மழை இல்லடா, இது வந்து மேக வெடிப்பு. இது வந்து மேக வெடிப்பா, இது எதனால் வருகிறது? இது வந்து மக்கள் தவறு செய்வதால் வருகிறது. மக்கள் என்ன செய்யறாங்கன்னா நெகிழி பொருட்கள் எல்லாம் எரிப்பதால் அந்த புகைகள் எல்லாம் மேகத்துடன்.
என்னை காக்கின்ற அருளே, இன்பம் குவிந்தனர் பொருளே, உன்னால் விலகும் இருளே, சாவா வரம் பெற்ற எழிலே, வாழ்ந்தும்
தமிழே, துன்பம் தராத ஒளியே, தினமென்னை செதுக்கும் மொழியே, தமிழை வணங்குவது வழக்கம், அதுவே என் பழக்கம். தமிழே என் முழக்கம், வந்தோர் அனைவருக்கும் வணக்கம். இதுவே என் உரையின் துவக்கம். என் பெயர் ஜி ஹேமாவதி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். அரசின உயர்நிலைப் பள்ளி ELANEERKUNDRAM. பெத்தெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த பூமிக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல என்பதற்கிணங்க தோண்ட தோண்ட வளங்களை தரும் இந்த பூமியை நாம் மாசுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். இதனால் ஏற்படும் பருவநிலை மாற்றம் என்பது ஒரு உலகளாவிய சவாலாக இருக்கிறது. வறட்சி, புயல், வெள்ளம் என இயற்கை நம் மீது கோபத்தை காட்டுகிறது. இதிலிருந்தே தெரிந்திருக்கலாம் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பருவநிலை மாற்றத்தின் தாக்கங்கள். நாம் வாழும் இந்த அழகிய பூமி மெல்ல மெல்ல ஒரு நெருப்பு கோலாக மாறி வருகிறது. இதற்கு காரணம் வேறு யாரும் அல்ல, நாம் தான். நம்முடைய சுயநலத்திற்காகவும் வசதியான வாழ்க்கைக்காகவும் இயற்கையை சுரண்டியதன் விளைவுதான் இந்த பருவநிலை மாற்றம். முன்பெல்லாம் கோடை விடுமுறையில் உணர்ந்த வெப்பத்தை தற்போது ஆண்டு முழுவதும் உணர்கிறோம். வெப்ப வெப்ப அலைகளால் குழந்தைகளும் முதியவர்களும் பெரிதளவு பாதிக்கப்படுகிறார்கள். முக்கியமாக விவசாயிகள். விவசாயி சேற்றில் கால் வைத்தால் தான் நம்மால் சோற்றில் கை வைக்க இயலும். அப்படிப்பட்ட விவசாயிகளே பயிரின் நலன் கருதி பொய்த்து போயிருக்கிறார்கள். பெய்தால் பெருமழை பெய்து வெள்ளக்காடு ஆகிறது. இல்லையெனில் மழையே பெய்யாமல் வறட்சி நம்மை பல மாதங்கள் வாட்டி வதைக்கிறது. புயல்களின் எண்ணிக்கையும் தீவிரவாதமும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. வெப்பநிலை மாற்றத்தை தாங்க இயலாமல் பல உயிர்கள் அழிவின் விளிம்புக்கு தள்ளப்படுகின்றன, தள்ளப்பட்டுள்ளன. ஒரே நேரத்தில் ஓரிடத்தில் வறட்சியும் மற்றொரு இடத்தில் பெருவெள்ளமும் ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று கேட்டால் ஆறு அறிவுடைய மனிதர்களாம். நம் கடமை என்ன நண்பர்களே? இதை தடுத்து நிறுத்தும் பொறுப்பே நம்மிடையே உள்ளது. இது வெறும் அரசின் கடமை மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனின் கடமையாகும். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவையில்லாமல் மின்சாரம் பயன்படுத்துவதை தடுக்க வேண்டும். குப்பைகளை தூக்கி எறிவதற்கு முன் அதனை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தனித்தனியே பிரித்து தூக்கி எறிய வேண்டும். சூரிய சக்தி உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க கூடிய சக்திகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பருவநிலை மாற்றம் என்பது ஏதோ தூர தேசத்தில் நடக்கும் ஒரு பிரச்சனை அல்ல, அது நம் வீட்டு வாசற்கதவை தட்டிக் கொண்டிருக்கும் பேராபத்து. இனிமும் இப்போது நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய தருணம் இது. இனியும் தாமதித்தால் வருங்கால சங்கதியினர் வாழ்வதற்கு இந்த பூமி தகுதியற்றதாகிவிடும். எனவே வாருங்கள், ஒன்றிணைந்து செயல்படுவோம். பூமி தாயின் கண்ணீரை துடைப்போம். வருங்கால சங்கதியினருக்கு வளமான பூமியை பரிசளிப்போம் என்று கூறி பேச வாய்ப்பளித்து பேசிவிட்டு அமைதி காத்த அனைவரையும் வணங்குவது நல்ல பழக்கம். அதுவே என் வழக்கம். தமிழே என் முழக்கம். போய் வருகிறேன். வணக்கம்.
இந்த புகையினால காற்றெல்லாம் மாசடையுது, இது போல பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட அறிவுரையை கேட்ட அவங்க, சரி இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க உணவுப் பொருட்கள் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அந்த உணவுப் பொருட்கள்லாம் நல்லா பிளாஸ்டிக் பொருளாக அடைச்சிருந்தது.
அதை சாப்பிட்டுட்டு அவங்க கீழே தூக்கி போட்டுட்டாங்க. அப்ப அங்க இருந்த ஒரு சில பசங்க, பசங்கன்னா ஒரு பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு இருக்கிற பசங்க வந்தாங்க. நீங்க இது போல ப போடுறதுனால பிளாஸ்டிக் பொருள்லாம் எப்பயுமே மக்கவே மக்காது. இது ஏதாவது ஒரு உயிரினம் இங்க இருக்கிறது சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதோட உயிருக்கே பாதிப்பாயிடும். இது போல பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அறிவுரையும் கேட்டவங்க அந்த பிளாஸ்டிக் பொருளை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க இங்க போட்டதானே தப்பு, நம்ம போய் பக்கத்துல ஓடுற ஆறு அங்க போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. பக்கத்துல ஒரு ஆடு கிட்ட போ ஆறு கிட்ட போனாங்க, அங்க தூக்கி போட்டுட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, அங்க விளையாடிட்டு இருந்த சின்ன பசங்க கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இது போல பண்ணாதீங்க, இந்த நதியில இருந்து பிளாஸ்டிக் பொருள் எங்கேயாவது கரையோரம் போய் தான் சேரும். அந்த கரையோரத்துல இருந்து ஏதாவது ஒரு உயிரினம் சாப்பிட்டுச்சுன்னா அதோட உயிருக்கே ஆபத்தாயிடும், இது போல பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அறிவுரையும் கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு.
தனித்தனியாக பிரிக்கணும் அப்படின்றாங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ப பிளாஸ்டிக் கவருங்களாம் யாரும் எரிக்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ வந்து ஒருத்தர் எழுந்துச்சு கேட்குறாரு, பிளாஸ்டிக் கவரை நாங்கள் ஏன் எரிக்கக்கூடாது அப்படின்றாங்க. தலைவி சொல்கிறாங்க, நீங்கள் பிளாஸ்டிக் கவரை எரிச்சா நீங்கள் அது காற்றுல கலந்து அது குழந்தைங்களுக்கு தான் ஆபத்து ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்கள வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் புற்றுநோயோட பார்க்க முடியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவர் உக்காந்துடுறாரு. மூணாவது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு மரக்கன்று வைக்கணும் அப்படின்றாங்க. அதெல்லாம் பின்பற்றி அந்த ஊர் மக்கள் கலை கூட்டம் கலைஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த ஊரில் ஒவ்வொரு மரமும் வச்சு எல்லார் வீட்லையும் ஒரு ஒரு மரம் வச்சு அதுக்கப்புறம் அந்த ஊரையே சுத்தமாக வச்சுக்கிறாங்க. நன்றி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து ஒ நம்மளுக்கு இந்த பூமி கிடைச்சது பெரிய பொக்கிஷம். நம்ம வந்து இந்த பூமி இந்த உலகத்தையே மாசுபடுத்திட்டு இருக்கோம். யாரும் இந்த மாதிரி மாசுபடுத்தாதீங்க. நன்றி.
அதிகமாக பயன்படுத்துங்க, நெகிழி நெகிழி குப்பைகள்லாம் அதிகமாக பயன்படுத்தி நெகிழியெல்லாம் அதிகமாக எரிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேருந்து ஒருத்தன் எழுந்து நான் நான் ஏன் நெகிழியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொன்னார், நீ நெகிழியை பயன்படுத்தலைன்னா உன் குடும்பம் மருத்துவமனையில் தான் இருக்கும், பரவாயில்லையான்னு கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், அவன் எதுவுமே பேசாத உட்காந்துட்டான்.
On the corner where the shadows creep, whispers of the city.
உங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு வட்டார அளவில் போட்டிகள் நடத்தப்பட்டுள்ளது. அதில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் இன்று மாவட்ட அளவிலான போட்டிக்கு வந்திருக்கீங்க. வருகை தந்துள்ள அருமையான மாணவ செல்வங்களையும் அழைத்து வந்துள்ள ஆசிரியர் சான்றோர்களையும் உங்களை வழிநடத்துகின்ற இந்த போட்டி நடுவர்கள் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர், பள்ளி துணை ஆய்வாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரவடியை வைத்து கையில் எடுத்தார். அதை படித்தார், தலையில் அடித்தார்.
போல் இருக்கும் ஒரு நூல். வாய்மை, உண்மை, கருணை, பொறுமை, கடமை, சுய கட்டுப்பாடு, நன்றி உணர்வு, சான்றோராமை, ஈகை, விருந்தோம்பல், இல்வாழ்க்கை, கல்லாமை, கொல்லாமை, புலனுண்ணாமை, தனி மனித ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம், ஆட்சி, அரசன், மக்கள், அறம், இன்பம், பொருள் என நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வைர வரிகளை கொண்ட உலக அளவில் அதிக மொழிகளால் மொழிபெயர்க்கப்பட்ட நூலை பற்றித்தான் பேச வந்துள்ளேன். பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, உத்தரவேதம், முப்பால், தெய்வ நூல், உலக பொதுமறை என பல பெயர்களால் போற்றப்படுகிற திருக்குறளை பற்றித்தான் பேச வந்துள்ளேன். நாள்தோறும் திருக்குறள் படி, படித்தபடி நட. தெய்வத்தான் ஆகாதெனினும் உன் முயற்சியால் அதன் பயிற்சியால் நீ மெய்யாக மெய்வருத்தி உழைத்தால் அந்த தெய்வமே நீ மெய்வருத்தி அளவுக்கு உனக்கு கூலியை கொடுக்கும் என்று தோல்வியால் குழியில் விழுந்தவனை கை கொடுத்து தூக்கி விடுவது திருக்குறள். இந்த உலகில் உள்ள அனைத்து பொருண்மைகளும் அழிந்தால் கூட திருக்குறள் ஒன்றை வைத்து மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்கிறார்கள் சான்றோர்கள். இரண்டடிக்குள் இவ்வளவு கருத்துக்களை சொல்ல முடியுமா என கேட்டால் ஆம் என்கிறான் அந்த வள்ளுவன். இதைத்தான் ஔவையாரும் அணுவை பிளந்து ஏழு கடல் திரட்டி குறுக்கத் திரிந்தது குறள் என்று தலையை தூக்கி வைத்து ஆடுகிறார். இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் மான நன்மையும் செய்துவிடல் என்றால் எதுவென்று தெரியும்? எதுவென்று தெரியுமா? ஒருவன் உனக்கு தீங்கு செய்து விட்டால் அவனுக்கு நீ தரும் மிகப்பெரிய பதிலடி எதுவென்று தெரியுமா? தீங்கு செய்தவனை வெட்கப்படுமாறு அவனுக்கு ஒரு நன்மையை செய்து நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எதுவென்றால், இரண்டடிக்குள் சரவடியை வைத்து அதை கையில் எடுத்தார், அதை படித்தார், தலையில் அடித்தார் போல் இருக்கும் ஒரு நூல். வாய்மை, உண்மை, பொறுமை, கடமை, கருணை, சுய கட்டுப்பாடு, நன்றி உணர்வு, சான்றோராமை, ஈகை, விருந்தோம்பல், இல்வாழ்க்கை, கல்லாமை, கொல்லாமை, புலனுண்ணாமை, தனி மனித ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம், ஆட்சி, அரசன், மக்கள், அறம், இன்பம், பொருள் என நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வைர வரிகளை கொண்ட உலகளவில் அதிக மொழிகளால் மொழிபெயர்க்கப்பட்ட பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல், உலக பொதுமறை என பல பெயர்களால் போற்றப்படுகிற திருக்குறளை பற்றி தான் பேச வந்துள்ளேன். நாள்தோறும் திருக்குறள் படி, படித்தபடி நட. தெய்வத்தான் ஆகாதேனும் உன் முயற்சியால் அதன் பயிற்சியால் நீ மெய்யாக மெய் வருத்தி உழைத்தால் அந்த தெய்வமே நீ மெய் வருத்திய அளவுக்கு உனக்கு கூலியை கொடுக்கும் என்று தோல்வியால் குழியில் விழுந்தவனை கை கொடுத்து தூக்கி விடுவது திருக்குறள். இந்த உலகில் உள்ள அனைத்து பொருண்மைகளும் அழிந்தாலும் கூட திருக்குறள் ஒன்றை வைத்து அதனை மீண்டும் புதுப்பித்து விடலாம் என்கிறார்கள் சான்றோர்கள். இரண்டடிக்குள் இவ்வளவு கருத்துக்களை சொல்ல முடியுமா என கேட்டால் ஆம் என்கிறான் வள்ளுவன். இதைத்தான் ஔவையாரும் அணுவை பிளந்து ஏழு கடல் திரட்டி குறுக்க திரிந்தது குறள் என்று தலையை தூக்கி வைத்து ஆடுகிறார். இதற்கெல்லாம் ஒரு படி மேலே வள்ளுவனை பெற்றதால் பெற்றல் புகழ் வையகம் என்று, அந்த வள்ளுவன் பிறந்ததால் தான் இந்த வையகத்திற்கே பெருமை என்று கூறுகிறார் பாவேந்தர் பாரதிதாசன். அதற்கெல்லாம் ஒரு படி மேலே சென்று இந்த திருக்குறள் எழுதியது அந்த இறைவன் தான் என்று ஒரே போடாய் போட்டார் உக்கிரதியார். பெருவழுதிய உக்கிரதி உக்கிர பெருவழுதியார். இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நாட நன்மையும் செய்திடர். இந்த குறளுக்கு பொருள் எதுவென்று தெரியுமா? ஒருவன் உனக்கு தீங்கு செய்தால் அவனுக்கு நாம் கொடுக்கும் சரியான தண்டனை எதுவென்று தெரியுமா? தீங்கு செய்தவனே வெட்கப்படுமாறு அவனுக்கு ஒரு நன்மையை செய்துவிட்டு பின் அவன் செய்த தீமையும் தான் செய்த நன்மையுமே ஆகும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். இனிய சொற்களை மட்டும் பேசு, கனியிருப்ப காய்க்க வந்தாச்சு. நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் உயர்வாகவே சிந்தி. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை, முயற்சி திருவினையாகும். உயிரை விட மேலானது ஒழுக்கம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். புறத்தின் தூய்மை நீரால் அமையலாம், அகத்தின் தூய்மை வாய்மையால் மட்டுமே காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோன், பொய்யா விளக்கே விளக்கு. நன்றி மறப்பது நன்றன்றே, தனக்கு நடந்த தீமையை அன்றே மறப்பது நன்று. பொய்யாமையை போல் உலகில் வேற எதுவும் சிறப்பில்லை, அதுவே ஒரு மனிதனுக்கு எல்லா அறமும் தரும் என்ற கருத்துக்களை அடுக்கிக் கொண்டே சென்றால் இன்று ஒரு நாள் போதாது. ஓர் ஆயிரம் நூல் எதிர் நிற்பினும் திருக்குறளுக்கு ஈடுண்டோ? தீரா கடல் போல் திரளும் புது புது பொருளுக்கு குறை உண்டோ? முப்பெரும் கடலுக்கு அப்பாலும் பாய்ந்தது முப்பாலின் திருமுனை. நம் அப்பனுக்கு அப்பனாம், அவனுக்கு பாட்டனாம், வள்ளுவன் தான் அறிவு துணை. சட்டங்களாகவும் திட்டங்களாகவும் எழுதிய சிற்ப வரிகள் சிறு வட்டத்தில் குறுக்காது, வழியும் தப்பாது, வைர வெற்றி வரிகள். கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். திருக்குறள் படித்தால் வாழ்வு புரியும், ஞானம் விரியும், அன்பு கூடும், அறிவு வளரும், பற்று உயரும், மனம் அடங்கும், உயிர் ஒளிரும். உண்மை மட்டுமே சரியானது, அதன் உயர்வே என்றும் வரமானது. பொய்யின் இன்பம் கீழானது, நேர்மையின் வழியே நேரானது. மாற்றம் ஒன்றே மாறாதது, இதை ஏற்றால் வாழ்க்கை சுகமானது. வீழ்ச்சியும் வாழ்வில் மேலானது, வீழுகின்ற அருவியே உயர்வானது. திருக்குறள் கிடைத்ததே வரமாக, அதை பயன்படுத்துவோம் சரியாக. வாழ்க்கையை வாழ்வோம் முறையாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக. இறுதியில் வணங்குவது தமிழரின் அறம், வணங்குவது என் இருக்கரம். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி, வாய்ப்புக்கு நன்றி செலுத்தி. உலகம் உள்ள நாள் வரையிலும் வள்ளுவனின் குரல் மணக்கும். இதை அமர்ந்து கேட்ட அனைவருக்கும் எனது நன்றி. வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி. ஹேமாவதி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். அரசினர் உயர்நிலைப் பள்ளி ELANEERKUNDRAM. முக்கனியில் சிறந்தது மா, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, தமிழ் மாதத்தில் சிறந்தது தை. இதை மூன்றையும் சேர்த்து மாமேதை அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை எனது முதலார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என ஐயன் அன்பால் எழுதிய தமிழே, நீ பெண்பால் என நினைத்தே உன்னை அன்பால் தினம் தொழுதோம். தமிழில் பிறந்து தமிழில் வளர்ந்து.
தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ்ச் சான்றோர்களை வணங்கி, அவையோரே, அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, உங்கள் அத்தனை பேரையும் எனது சிரம் தாழ்ந்து வணங்கி முடித்து பேசப் போகிறேன் என் தலைப்பை குறித்து. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பன்மொழி புலவர் கா. அப்பாதுரையாரின் தமிழ் ஆட்சி மொழி. எடுக்க எடுக்க புரியாத ஒரு அறிவு சுரங்கம். அகராதி தொகுத்தவர், பன்மொழி புலவர், இவ்வாறெல்லாம் விமர்சிக்கப்படுபவர் பன்மொழி புலவர் கா. அப்பாதுரையாரே ஆவார். தமிழுக்கு அமுது என்று பேர். அந்த தமிழின்ப தமிழர்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை உயிராக பாடியுள்ளார் பாவேந்தர் பாரதிதாசன். அதுபோல தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக மாற்ற வேண்டும் என்று பெரும் பாடுபட்டவர் கா. அப்பாதுரையார் ஆவார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல்வாய்மொழி எனும் சிற்றூரில் காசி நாகப்பன் முத்துலட்சுமி அம்மையார் ஆகிய வழமையருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவர் கா. அப்பாதுரையார். இவருக்கு பெற்றோர் சூட்டிய பெயர் நல்லசிவம் என்பதாகும். தனது தொடக்க கல்வியை ஆரல்வாய்மொழியிலும், பள்ளிக் கல்வியை நாகர்கோவிலும், கல்லூரி கல்வியை திருவ திருவனந்தபுரத்திலும் பயின்றார் இவர். தமிழ், ஆங்கிலம் இரண்டு மொழிகளிலுமே ஒரே ஆண்டில் முதுகலை பட்டம் பெற்றவர் இவரே ஆவார். இந்தி மொழியில் விசாரத் தேர்ச்சி அடைந்தார். இந்த ஆழ்ந்த புலமையே அவருக்கு பன்மொழி புலவர் என்ற பட்டத்தை பெற்றுத் தந்தது. ஒரு மொழி ஆட்சி மொழியாக ஆக வேண்டும் என்றால் அந்த மொழி பல வெற்றிகளை சந்தித்து சந்தித்திருக்க வேண்டும். எனவே தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக அவர் அறிவிக்க பாடுபட்டார். அறிவியல் சார் அறிவியல் சார்ந்த மத்திய அரசில் உள்ள அனைத்து துறைகளில் உள்ள மொழிகளுக்கும் சரியான நிகரான தமிழ் வார்த்தையை தேடுவதில் மிக பெரும் பங்கு மிகப்பெரிய பங்கு பங்கு கொண்டவர் கா. அப்பாதுரையார் ஆவார். இவர் காரைக்குடி அமரா காரைக்குடி அமராவதி புதூர் குருகுல பள்ளியில் இவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய போது இவருடன் பயின்ற மாணவர் யார் என்று தெரியுமா? அவர் கவிஞர் கண்ணதாசன் என்பது குறிப்பிடத்தக்க தக்கப்பட்டுள்ளது. சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இவர் சில காலம் ஆசிரியராக பணிபுரிந்தார். பின் மத்திய செய்தித்தாள் துறையில் இவர் பணிபுரிந்து கொண்டிருந்த போது இந்திய சிக்கல் எனும் ஆங்கில நூலை இவர் வெளியிட்டதால் இவருக்கு அந்த வேலையே இழக்க நேரிட்டது என்று கூறினால் உங்களால் நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆக வேண்டும். நான் முன்பே கூறினேன், இவர் இந்திய ஆசிரியர் என்று. இவர் இந்திய ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த போது தமிழகத்தில் இந்தி மொழி என்பது கட்டாயமாக இந்த உலகை விட்டு நீந்தாலும் இவர் புகழ் என்றும் போகாது. இவர் பெற்ற பன்மொழி புலவர் என்ற பட்டம் என்றும் இந்த உலகை விட்டு போகாது என்று நான் ஆணித்தரமாக அடித்து கூறுகிறேன் என்று கூறி முடிவில் வணங்குவது தமிழரின் மரம், வணங்குவது எனது இருக்கரம். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி. வாய்ப்புக்கு நன்றி. உலகம் உள்ள நாள் வரையிலும் அப்பாதுரையாரின் புகழ் என்றென்றும் மணக்கும். இதை அமர்ந்து கேட்ட சகோதர சகோதரிகளுக்கு எனது முத்தான நன்றி. வணக்கம்.
On the corner where the shadows creep, whispers of the city, secrets they keep. Underneath the street lamp steady burn. Life's a game of dice, wait in your turn. City lights shine, but they never show the truths we hide, the things we don't know. Concrete jungle beats in the air, dreams take flight, but beware, beware. Graffiti tells tales on the subway line, lost souls.